அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம சிரியாவிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு அப்புறம் சிரியாவில் ஏற்பட்ட மாற்றங்கள், பொருளாதார தடையை நீக்கியிருக்காங்க. இது பெரிய ஒரு மாற்றங்க, ஒற்றை வரியில் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ். அப்படியே நம்ம அங்கேருந்து சிரியாவிலிருந்து நம்ம பயணம் தொடங்கணும் அப்படின்னா, இப்பொழுது ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் அடுத்த கட்ட நிகழ் நிகழ்வு ஒரு பதற்றம், நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் எந்த நேரத்துலையும் நடக்குன்ற மாதிரியான முன்கூட்டியே எச்சரிக்கைகள் வந்து ரொம்ப அலர்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ இவங்க பெல்ஜியம் மீது எங்கள் யூஎஃப்ஓ யூஎஃப்ஓ ஏலியன்கள் தாக்கம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்புறம் அந்த பதற்றம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த யூ ஏலியன்கள் அனுப்புனது ரஷ்யா தான்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி நேற்று அணுகுண்டு பாய்ஸ்க்கும் செல்ஃபி பாய்ஸ்க்கும் நடந்த யுத்தத்தில் இப்போ தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, பங்களாதேஷ் கொஞ்சம் இந்தியாவுக்கு எதிராக ஒரு சில வேலைகளை செய்திருக்காங்க. அதனால் நம்ம நிறைய விஷயங்கள் ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் டைம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் இல்லையா, அதனால் நம்ம சீக்கிரமாக உள்ளே போயிடலாம். சம்பவம் ரொம்ப இருக்குது, எதையும் தாங்கும் இதயம் உடையவர்கள் வாங்க என்னுடன் நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம் சிரியாவிலிருந்து. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம உலக அரசியலில் முதல் டாபிக் பார்க்க போகிறது சிரியா மீது இருக்கக்கூடிய தடையை நீக்கிறது தான். ஐநாவில் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வராங்க, சிரியா மீது தடையை நீக்கணும் அப்படின்ட்டு. மொத்தம் பதினஞ்சு நாடுகள், பதினாலு நாடுகள் வந்து சரி ஓகே நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு நாடு சீனா மட்டும்தான் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க. I am suffering from fever, unable to raise my hand அப்படின்ட்டாங்க. என் கையை தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லீவ் லெட்டர் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஆனால் மீதி பதினாலு பேருமே வந்து சிரியா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்கிறாங்க. இது நம்ம ஒரு வார்த்தையில் அமெரிக்காவுடைய பிளானா அப்படின்றத விட அகமது சாரா அவர்கள் வந்து உழைத்திருக்கிறார், இதற்காக கடுமையாக உழைத்திருக்கிறார். எல்லாத்துக்கிட்டேயும் போயிட்டு க தனது நெற்பயிரை வந்து வாங்கியிருக்கிறார். குறிப்பாக ரஷ்யா மீது வெறுப்பு எதிர்ப்பு இதெல்லாம் இருக்கும்னு நினச்சோம் நம்ம. ஆனால் ரஷ்யா கிட்டேயும் போயிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த லட்டாக்கியான்ற பகுதியில் நீங்கள் உங்களுடைய பேஸை பழையபடி நிரூபிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனைன்றதுக்கான ஒப்புதலில் தொடங்கி, ஏன்னா ரஷ்யா வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆசாத் அரசாங்கத்துக்கான தடைகளம் கொடுத்ததுலேருந்து எல்லாமே ரொம்ப எதிரியாக பாவிக்கப்பட்ட தருணத்தில் அங்கேயும் போயிட்டு ரஷ்யா கிட்ட ஒப்புதல் வாங்கினதா ரஷ்யா அந்த இடத்துல வீட்டை கொண்டு வரல. அதனால் இது ரொம்ப ஸ்மூத்தாக முடிச்சிருக்காங்க. அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, திங்கட்கிழமை பத்தாம் தேதி இருக்கு இல்லையா, பத்தாம் தேதிக்குள்ளார அவர் மீது இருக்கக்கூடிய முழு பொருளாதார தடையை நீக்கி வெள்ளை மாளிகையில் வந்து உட்கார வைக்கணும்னு நினச்சாங்க. அதை வந்து சாத்தியப்படுத்தி நகர்த்தி இருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு அப்புறம் சிரியா மீது இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையுமே நீக்கிறாங்க. பட் சிரியா என்ன உறுதியளிக்கிறாங்கன்னா, தீவிரவாதத்துக்கு எதிரான யுத்தத்தில் அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுடனும் நாங்கள் கை கோக்குறோம். குறிப்பாக இஸ்ரேல் கூட செகண்டரி கேஸ் தான், அமெரிக்காவுடன் நாங்கள் முழுமையாக கை கோக்குறோன்ட்டாங்க. அதற்காக தான் அங்கே டமாஸ்கஸ் பகுதியில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு விமான தலைமையை ஒதுக்குறாங்க. முடிக்க முடிக்க நீ வேட்டையாட போகிறோம், தீவிரவாதிகள் ஒட்டுமொத்தமாக மிடில் ஈஸ்ட்லேயே இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்க்குறோம் அமெரிக்காவோட. அதனால் nice guy, very good job, அவரை நான் நேரடி நேரில் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய மாற்றங்க மிடில் ஈஸ்டில். பார்க்கலாம் சிரியாவுடைய மாற்றங்கள் அடுத்தடுத்த நாடுகளில் அமைதி ஏற்படுகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக எனக்கு யூஎஸ்னுடைய காங்கிரஸ், அதாவது செனட்னு சொல்லுவாங்க, செனட் வந்து ஐம்பத்தி ஒன்று நூறு பேர் இருக்காங்க. நூறில் ஐம்பத்தி ஒரு பேர் வெனிசுலா மீது தாக்கல் நடத்தலாம் அப்படின்னு கிரீ சி கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க ட்ரம்ப் அவர்களுக்கு. கொஞ்சம் இடக்கு முடுக்காக தான் இருந்தது, ஆனால் திடீர்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்களே ஆளுகின்ற அரசாங்கமே கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா தாக்கல் இதற்கு, கொஞ்சம் மிரட்டியே பணியை வச்சிடலாமான்ற மாதிரிலாம் நினைச்சாங்க. பட் அமெரிக்கா இல்லை இல்லை நம்ம தாக்கல் நடத்திடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம நம்ம இல்லை, அவங்க சாதாரணமாக எடை போட மாட்டாங்க. ஏன்னா இது இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, வெனிசுலாவுமே வான்தடுப்பு சாதனங்கள் வைத்திருக்காங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட வாங்கின எஸ் த்ரீ ஹண்ட்ரட் விஎம், அது இல்லாமல் பக் டூ எம்இ வச்சுருக்காங்க. அது ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குது பாருங்கள். பக் டூ எம்இ வந்து medium range air defence system, அது அவங்கக்கிட்ட இருக்குது. அப்புறம் ஜேஒய்ஸ் டுவெண்ட்டி செவன் சீனா கிட்ட வாங்கினது இருக்குது. ஈவன் அமெரிக்கா கிட்டே கூட ஒரு டைம் ஒரு சில டைமில் வந்து வாங்கியிருக்காங்க, அதுவுமே கூட இருக்குது. அப்புறம் மீதி மற்ற நாடுகள்கிட்ட வாங்கினது எல்லாமே இருக்குது. அதனால் இவங்க அதை எல்லாமே கால்குலேட் பண்ணிட்டு தான் அமெரிக்காவும் இறங்குவாங்க. என்னென்ன பாசிபிள் இருக்குது, என்னென்ன பாசிபிள் இல்லைன்ற மாதிரிலாம் பார்க்குறாங்க. ஏனோ வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை திருடுவதற்கு ரொம்ப ஆர்வமாக அமெரிக்கா இருக்கிறது. ஏன்னா நிறைய ஒப்பந்தங்கள் வந்து அடுத்தடுத்து போட்டதுனால தான். இப்போ ரிஜிம் சேஞ்சிலேருந்து மீதி எல்லாமே கூட நான் வேணால் இந்த டம்மி போஸ்டிங் உட்காந்துக்கிறேன், நீங்கள் தாக்கல் நடத்தாதீங்க, நாடு வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுருன்னு சொல்லியுமே கூட இவங்க தாக்குதலில் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க அப்படின்னாங்கன்னா இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கின மச்சடா தான் இன்னொரு காரணம். அங்கேருந்து கியாங் கியான்னு கத்திட்டே இருக்கிறாங்க. இந்த கோழி குஞ்சு வந்து கோழியை பிரிஞ்சா கியாங் கியாங் கியான்னு கத்திட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த அம்மா வந்து கத்திட்டே இருக்கிறாங்க, ஐயா ட்ரம்ப் ஐயா எப்போ தாக்கல் நடத்த போறீங்கன்ற மாதிரி. அப்படியே நம்ம தள்ளி நைஜீரியா மீது தாக்கல் நடத்த போகிறாங்கன்னா அதற்கும் பத்திரிகைகள் ஆமாம் ஆமாம் அமெரிக்கா வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்கன்றது அதுவும் ஒரு பக்கம் செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் நைஜீரியாவில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழு ஐஎஸ்டபிள்யூஏபி அவங்க என்ன தனது மூமெண்ட்டுக்கெல்லாம் ஒரு அறிவுரை கொடுத்துருக்காங்கன்னா, மக்களே தயாராக இருங்க, இதுக்கப்புறம் நீங்கள் மொபைலை பயன்படுத்தாதீங்க, ஒரு இடத்துல ஒன்றா கேதர் ஆகாதீங்க, முடிந்த அளவுக்கு தனித்தனியாக அவங்கவுங்க தனித்தனியாக இருந்துக்கோங்க. குறிப்பாக இவங்க எல்லாமே அதாவது இஸ்லாமிய குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஸ்லாமிய குரூப்ஸ் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்துக்கும். அதே மாதிரி அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க, அப்படி ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா உங்களை முடிச்சிடுவோம் கதையை, யாருக்கிட்ட வந்து எங்கே வந்து மோதுறீங்க, முடிஞ்சால் எங்களை தொட்டு பாருன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, அவங்க ஏதோ சம்திங் எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகள். இப்போ தான் நம்ம இங்கேருந்து நேராக நம்ம எங்கே போகிறோம்? ரஷ்யா கிட்ட போகிறோம். மற்ற தகவலை விட ரஷ்யா ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரொம்ப பதற்றமாக இருக்கிறாங்க. அந்த பதற்றத்தை போய் நம்ம நேரடியாக பார்க்கணும் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி ஜெர்மனியினுடைய மிலிட்ரி அஃபீஷியல் அவர் தான் ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் ஜெர்மனியில். அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார், இது மாதிரி நேட்டோ நாடுகள் மீது லைட்டாக அட்டாக் நடத்துறதுக்கு ரஷ்யா வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க, எந்த நேரத்துலையும் வந்து தாக்கல் நடத்துவாங்க. மேபி அது அணுவாயுத தாக்குதலாக இருக்கலாம், இல்லை இல்லை வேறு ஏதாவது மாதிரி தாக்குதலாக இருக்கலாம், இல்லை கடலுக்கடியில் வந்து சுனாமி ஏற்படுத்துகிற மாதிரியாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒரு நிச்சயமாக பதற்றமான ஒரு செய்தி தான் நம்மளுக்கு இல்லை, அவங்களுக்கு. நம்மளுக்கு சிரிப்பு செய்தியாக இருக்கலாம், இல்லை விளையாட்டு செய்தியாக கூட இருக்கலாம். பட் அவங்க நிஜமாவே பதற்றமாக்குறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று. இரண்டாவது பதற்றம் பெல்ஜியம். குறிப்பாக பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய நேட்டோ பேஸ் மீது திடீர்னு ஒரு மர்மமான ட்ரோன் பறந்த உடனே அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அங்கே தான் அவங்க அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய போர் விமானங்கள்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அணு ஆயுதங்கள் இருக்குன்னு அர்த்தம். அணு ஆயுதங்களை ரகசியமாக வைத்திருக்காங்க. இப்போ ட்ரோன் மூலியமாக உழவு பார்த்துட்டு நேராக அங்கேயே அடிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு அங்கேயே அணுகுண்டு வெடிச்ச மாதிரி, இல்லை வேறு ஏதாவது ஒன்று நடந்து போச்சுன்னா திடீர்னு ரஷ்யா வந்து ஏலியன்களுக்கு ஃபோன் பண்ணி, ஏலியன்கள் அங்கே என்ன பண்ணுறீங்க, அங்கே ரெண்டு அடிச்சு அடிச்சு விடுங்க அப்படின்னு அடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையா? அதனால் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக அந்த இடத்துல அமெரிக்கா போய் களமிறங்கியிருக்காங்க, உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு ஆன்டி ட்ரோன் சிஸ்டத்தை அந்த இடத்துல டெப்ளாய் பண்ணியிருக்காங்க, இன்னும் அதிகமான அளவுக்கு. அப்போ பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய சீரியஸ்னஸ் பார்க்குறோம் நம்ம. ஆனால் ஜெ பெல்ஜியம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இது முழுக்க முழுக்க ஏலியன்கள்லாம் காரணம் இல்லை, ரஷ்யா தான் காரணம். ரஷ்யா வந்து பாசிபிளாக மேபி மிலிட்ரி அட்டாக் நடக்குவதற்கான ஒரு ஒரு ஒத்திகையாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ இது சம்பவம் நம்பர் இரண்டுமே வந்து பதற்றமான செய்தி தான். பெல்ஜியம் வந்து தூங்க மாட்டாங்க, அவங்க இன்னும் பதற்றமாக இருக்காங்க. அமெரிக்கா போய் களத்தில் இறங்கியிருக்காங்க. மூன்றாவது பதற்றமான செய்தி என்ன, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, காட்லாண்டு. காட்லாண்டு வந்து ஸ்வீடனுடைய மிக முக்கியமான தீவு. இந்த தீவில் என்ன இந்த தீ இந்த ஏன் இந்த தீவுலன்னு சொல்கிறேன்னா, இப்போ ரஷ்யா வந்து பால்டிக் கடல் பகுதியில் வரணும் அப்படின்னா இந்த சென்டர் ஆஃப் the தீ தீவு இருக்குது. ரஷ்யாவுடைய எந்த கப்பலுமே கிளம்ப முடியாத அளவுக்கு அவங்க நேட்டோ நாடுகள் வளைச்சிடலான்னு பார்க்குறாங்க. அந்த ஒட்டுமொத்த பால்டிக் நாடுகளுமே தனது பக்கம் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த காலின்கிரேட் பகுதியும் தாக்கல் நடத்துவதற்கும் ரஷ்யா மீது தாக்கல் நடத்துவதற்கும் நேட்டோனுடைய மிகப்பெரிய ஒரு பேஸ் அந்த இடத்துல உருவாக்குறாங்க. அந்த மிலிட்ரி பேஸினுடைய வேலை என்ன அப்படின்னா, ஸ்வீடனுடைய ட்ரூப் வந்து top secret signal intelligence station அந்த இடத்துல வைக்கிறாங்க. அப்புறம் சப்மரைன் பேசஸ் வந்து வைக்கிறாங்க. முழுக்க சோவியத் யூனியனை வந்து கொலாப்ஸ் ஆச்சுன்னா உடனே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலைகள் என்னென்ன செய்கிறதுக்கும் இந்த காட்லாண்டை வைத்து மிக முக்கியமான வேலைகளில் படே வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது அந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துலையும் தாக்குதலுக்கான ஒரு வித்தியாசத்தை நேட்டோ நாடுகள் பரபரப்பாக ஈடுபட்டு இருக்காங்க. இது சம்பவம் நம்பர் மூன்று. சம்பவம் நம்பர் நான்கு, Germany P eight A Poseidon submarine hunting aircraft.
இதை வந்து அவசர அவசரமாக அமெரிக்கா கிட்ட ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, ஒரு இன்னும் கொஞ்சம் நாள் கொடுக்குறாங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் இப்போ ரஷ்யா தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி ஏற்கனவே அவங்களுடைய உளவு தகவல்லாம் சொல்லிடுச்சு இல்லையா, அதனால் எதுக்கு நாளைக்கு வாங்கி போட்டுடலாமான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது சம்பவம் நம்பர் நான்கு. இப்போ சம்பவம் நம்பர் ஐந்து, போலந்து வந்து ரொமானியா. போலந்து வந்து ரொமானியா என்ன பண்ணிட்டாங்க, ட்ரோன் வால் மாதிரி இருக்குது. அதாவது ட்ரோன் வால் மாதிரினா தனது எல்லை பகுதியில் எந்த ஒரு ட்ரோனுமே உள்ளே வராத வராத அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்களால தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குறாங்க. மக்கள் சாப்பிட்றதுக்கு கூட முக்கியம் கிடையாது. நம்ம இப்போ திடீர்னு ரஷ்யா வந்து போலந்துக்குள்ளாரே ரொமானியாவுக்குள்ளே அட்டாக் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? இப்போ திடீர்னு இன்றைக்கி நம்ம தூங்குறோம் நிம்மதியாக, எழுந்து எந்திரிச்சு பார்த்தா இல்லைங்க போலந்து உங்களை நான் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அந்த பதற்றம் இருக்குமா இருக்காதா? திடீர்னு சொல்லும் போது உங்களுக்கே இப்போ திடீர்னு யாருன்னா சொன்னாங்கன்னா பயம் இருக்கா இல்லை? இப்போ திடீர்னு அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருக்காங்க. அப்புறம் பின்லாந்து அவங்க எல்லை பகுதியில் கம்பி வேலிகள், இரும்பு கம்பி வேலிகளை ரொம்ப கடுமையாக பண்ணுறாங்க. இது சம்பவம் நம்பர் ஆறு. சம்பவம் நம்பர் ஏழு, இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து ரஷ்யாவுடைய நபர்கள் ஒரே ஒரு என்ட்ரி தான், வருஷத்துக்கு ஒரு தடவைனால மல்டிபிள் என்ட்ரி கிடையாது. சும்மா சும்மா டூருக்கு போகிறேன், அதை போகிறேன், இதை போகிறேன்ட்டு எங்கள் ஐரோப்பாவுக்குள்ளே நுழையிறதெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, முடிச்சிடுவோம் கதையன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏழு. இந்த ஏழு பதற்றமும் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பதற்றத்தையும் மாறி கொஞ்சம் திருடுறதையும் தன் ப தன் வசப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இருக்காங்க. குறிப்பாக பல்கேரியா. பல்கேரியா வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, நீங்கள் இரண்டு நிறுவனங்கள் மீது தடை விதித்தீங்களே, குறிப்பாக லூகாயில் நிறுவனத்துக்கும் இன்னொரு நிறுவனத்துக்கும் நீங்கள் தடை விதிச்சீங்க இல்லையா, அதை வந்து எங்களால் முடியல, பேர் பண்ண முடியல அப்படின்போது அமெரிக்கா ஒரு குழு கொடுக்குறாங்க. ஒன்றா நான் ஒன்று பண்ணுறேன், அந்த நிறுவனங்கள் எங்கள் ஆளுங்களை அனுப்புகிறேன், நீங்கள் விற்றுடுங்க, ஷேர் ஹோல்டர்லேருந்து மீதி எல்லாத்தையும் விற்றுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பல்கேரியா என்ன பண்ணாங்க, சரி ஓகே தலைவரே நீங்கள் சொன்னீங்கன்னா சரிதான்ட்டு இப்போ என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸில் இந்த லூகாயில் நிறுவனமும் அப்புறம் மற்ற நிறுவனமும் வந்து அமெரிக்கா ரஷ்யாவை சார்ந்திருக்கிற நிறுவனங்கள் இனி அவங்க சேல் பண்ணலாம், அதெல்லாம் அரசுடைமையை கொண்டு வந்து அரசு முடிவு எடுத்துக்கலாம், உடனடியாக அந்த ஷேர் ஹோல்டர் நீக்கிற அளவுக்கு முடிவெடுங்க, இந்த முடிவை தடுப்பதற்கு ரஷ்யாவுக்கோ யாருக்குமே வந்து அதிகாரங்கள் கிடையாது அப்படின்றத ஒரு அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில் என்ன ஆகும் அப்படின்னா, இனி அந்த ஒரு சொத்துக்கள் ரஷ்யாவுக்கு உரிமை இருக்கான்னா உரிமை கிடையாது. ஏன்னா என்ன காரணம், அமெரிக்கா போட்ட பொருளாதார தடையினால் எவ்வளோ ஈஸியாக பல்கேரியா இந்த இடத்துல வாங்கிக்கிறாங்க. நாளைக்கு இதே நாடுகள் தாங்க உலக ஏன் நிலையற்ற தன்மை ஆகும் அப்படின்னா, நாளைக்கு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாட்டுக்குள்ளே போயிட்டு பிஸ்னஸ் கொலாபரேஷனில் பண்ணுறாங்க. ஒரு சின்ன பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கு வாய்க்கா தகராறு வந்து வந்ததுன்னா ஈஸியாக இந்த மாதிரி சட்டங்களை முன்னுதாரணமாக எடுத்து நாளைக்கு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்டில் எந்த ஒரு ஜட்ஜ் ஐயா ஒரு தீர்ப்பு சொல்கிறாரோ அந்த தீர்ப்பை முன்மாதிரி வைத்து தான் வழக்குகள் ஆடுவாங்க, அதை வாதிடுவாங்க.
இந்த மாதிரி நம் கோட்டார் அவர்களே அந்த அந்த கோர்ட்டில் அந்த ஜட்ஜையா இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு, இதுக்கு முன் உதாரணமாக எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. இதே மாதிரி நாளைக்கு நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் எல்லாம் இருக்குது. ட்ரேடிங்னா ஐ மீன் நம்ம வர்த்தக ஒப்பந்தங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம நாளைக்கு வந்து கோ கேஸு ஃபைல் பண்ணும்போது ஐயா ஜட்ஜை அவர்களே, நாங்கள் இன்றைக்கி இந்த நாட்டோட சொத்துக்களை திருடினதில் எங்களுக்கு எப்படி உரிமை இருக்குன்னா, இதே மாதிரி அமெரிக்கா தடை விதிக்கும் போது பல்கேரியா திருடினாங்க, அந்த திருட்டை வந்து நியாயப்படுத்துனீங்க அன்னைக்கு, அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் வந்து நியாயப்படுத்த முடியாதுன்றாங்க. இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஓடி வந்து தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இப்படி தடுக்காதனால தான் இன்னும் வருங்காலங்களில் இந்த பாதிப்பு வந்து பெருசாக நிகழும், இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இது நான் எப்படி புரிய வைக்கிறேன்னு I think உங்களுக்கு கரெக்டாக புரிய வச்சுட்டு நினைக்கிறேன். நான் இதுக்கப்புறம் சொன்னால் ஒரு சில டென்ஷன் ஆகிடுவாங்க, அடுத்த டாபிக் வாப்பான்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் மால்டோவா மால்டோவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த லூகாயில் கிட்ட இருந்து நிறைய ஆயிலெலாம் வாங்கினாங்க. அது எல்லாமே கொஞ்சம் நிறையா அவங்கக்கிட்ட பார்ட்ஸ் அவுட்டு அவுட்புட் இல்லாதனால இந்த பக்கம் பல்கேரியா, ரொமானியா இவங்ககிட்ட ஏதாவது சப்ளை பண்ண முடியுமா, இல்லை வேறு ஏதாவது பண்ண முடியுமான்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இவங்களுக்கு தேவை, இப்போ லூகாயில் நிறுவனத்துக்கிட்ட என்ன வரல அப்படின்னா இப்போ உடனே அமெரிக்கா வந்து ஃபுல்ஃபில் பண்ண தயாராக இருக்கிறாங்க. அதாவது நம்ம நம்ம கை எப்படி இருக்குன்னா, இப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு பதில் ஒரு பத்து கிலோமீட்டர் குடுக்குன்னு ஓடி போயிட்டு ஒரு வாய் சாப்பாடு ஏட்டுன்னு வந்துட்டு திரும்பி சாப்பிட்ற மாதிரி இதெல்லாம் அதான் என்னால் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். அதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. கோட்டசாமிகளே நில்லுப்பா, கொஞ்சம் இந்த பக்கம் எடுத்து சாப்பிடுவேன், நோனோ நாங்கள் நடந்து போயிட்டு சா திரும்பி ஓடி வந்து நேரத்தில் சாப்பாடு எடுத்து வந்து உட்காந்தா சாப்பிடணும்னு இவங்க தயாராக இருக்காங்க. அப்படி தான் இப்போது நிலைமையில் இருக்குது. இருந்தாலும் நேட்டோ நாடுகளுக்கு தைரியம் முன்ன மாதிரி இல்லை இப்போ அவங்களாம். ஏன்னா மார்க் ரூட்டே அவர்கள் சொல்லிட்டார்ல, one fifty five M M shells எல்லாம் சரி, நிறைய வெடி மருந்துகள் எல்லாமே நாங்கள் ரஷ்யாவோட அதிகமாக நாங்கள் தயாரிக்க தயாரிக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் கரெக்டு தான், தயாரிக்கிறீங்க ரைட்டு தான், போரிடுறதுக்கு ஆள் இருக்காங்களா, அதான பிரச்சனை. பொக்ரோவ்ஸ்க்கு இன்றைக்கி பார்த்தீங்கல்ல எந்த அளவுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இது முழுக்க முழுக்க எங்களை ஏமாத்துகிற ஒரு செயல், இப்படி எங்களோட பலவீனத்தை நாட்டுக்கு வெளிப்படுத்தி எங்களோட பலவீனத்தை வந்து யூஸ் பண்ணி அவங்க அடுத்தடுத்த முன்னேற்றத்தை வந்து ட்ரை பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. இதில் யார் ரொம்ப சூதானமான நல்ல பலனடைஞ்சது? இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் அமெரிக்காவோட ஒரு நாடு ரொம்ப சைலண்ட்டாக மிகப்பெரிய அளவுக்கு பலனடைஞ்சிருக்காங்க, பில்லியன் கணக்கில். யாருன்னா ஸ்வீடன். ஸ்வீடன் தனது எண்ணெய் வளத்தை இதுக்கு முன்னாடி ஐரோப்பா நாடுகளுக்கு வெறும் பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் ஏற்றுமதி பண்ணாங்க. பட் இப்போ வந்து முப்பது நாற்பது பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் அதிகம் பண்ணிட்டாங்க. இதனால் வருத்த பன்றி கொடுத்த லாபம்ன்றாங்கல்ல, அதனால் இது ஸ்வீடன் நிறைய லாபம் அடைஞ்சதுனால நானூறு ட்ரோன் புதுசாக வாங்கி கொடுத்து நீங்கள் இன்னும் ஏன் ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது அதிகமாக தாக்கல் நடத்தக்கூடாது, உங்களுக்கு உரிமை இருக்குல்ல, அடிங்க, உற்பத்தி பண்ணக்கூடாது, மறுபடியும் அவங்க கொடுக்கணும்னு நினைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அடித்து முடிச்சுட்டுங்க கதைன்ற அளவுக்கான உதவிகளை செய்கிறாங்க. தேவைப்பட்டால் இது எல்லாமே ஃப்ரீயில் கொடுக்குறாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து லாபத்தில் சும்மா அஞ்சு பர்சன்ட் ஷேர் நாங்கள் அது கொடுத்தா போதுன்றாங்க. நூற்றி ஐம்பது ஜிரிஃபன் ஃபைட்டர் ஜெட்டு கூட நாங்கள் தேவைப்பட்டால் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கோன்றாங்க. அங்கே துருக்கி நாற்பது வாங்குறதுக்கு முக்கறாங்க, காசு இல்லைன்றாங்க. ஆனால் அங்கே ஸ்வீடன் உங்களுக்கு நூற்றம்பது வேணுமா இரநூறு வேணுமா வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க, போங்க தேர்க்கடைக்கு போங்க, எடுத்துகிட்டு வாங்க, எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் போங்க. அந்த மாதிரி வந்து இவங்க ரெடி பொசிஷனில் இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழில் எட்டு பில்லியன் அளவுக்கு பணம் கொடுக்குறாங்கன்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ஸ்வீடன் பெரிய அளவுக்கு லாபம் பார்க்குறாங்க இவங்களை வச்சு. ஸ்வீடன், நார்வே நார்வே இன்னும் இதை விட ரொம்ப அதிகமாக லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்வீடனை விட இன்னும் நார்வே அதிகமாக பார்க்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் ரஷ்யா தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், குறிப்பாக அவங்களுடைய பேட்டரி சிஸ்டம்ஸ், இல்லை வந்து இந்த இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் பார்க்குறது எல்லாமே அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது நடத்தப்படுகிற தாக்குதல். சும்மா ஜஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் இந்த தாக்குதல் எல்லாமே வந்து ஒன்று ஒம்பது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இப்போ இன்னைக்கு வரைக்கும் நடந்த தாக்குதல் இது எல்லாமே அவங்களுடைய பவர் சிஸ்டத்துலேருந்து செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரைக்கும் தான், அக்டோபர் நவம்பர் ரெண்டுக்குள்ளே அவங்களோட முக்கியமான பவர் சிஸ்டத்தை அடுத்தடுத்து அழிச்சிட்டே இருக்கிறாங்க. அதாவது எழுநூற்றம்பது கிலோவாட் பவர் லைனில் ஆரம்பித்து அப்புறம் நானூறு டு ஐநூறு கிலோவாட் பவர் லைன், ஒவ்வொரு பவர் லைனாக வந்து அடுத்தடுத்து தாக்கல் நடத்தி முடிச்சே தான் வராங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம இந்த ரஷ்யாவுக்கு ரஷ்யாவுக்கு எதிரான பாருங்க, சீனாவுக்கு எதிரான நடவடிக்கையில் இந்த டச் டச் நாடு என்ன பண்ணாங்கன்னா நெக்ஸ்பிரியான்ற ஒரு சிப் வந்து தடதோ தடத உடைமையாக்கப்பட்டு சீனாவுக்கு இதுக்கப்புறம் உரிமை இல்லைன்னு சொன்ன உடனே சீனா என்ன பண்ணாங்க, அந்த கோபத்தில் ஐரோப்பா மீது தடை விதிச்சாங்க. இதில் யார் பாதிக்கப்படுதுன்னா ஜெர்மனி தான். ஓரமான ஜெர்மனி ரொம்ப பாதிச்சிருச்சு. எப்பவுமே கலவரம் நடத்துகிற இடத்துல வேடிக்கை பார்க்குறவங்க தான் அதிக பாதிப்பு. காவல்துறை வந்தாலும் அவங்கள தான் கைது பண்ணிட்டு போவாங்க, கலவரம் பண்ணவன் தப்பிச்சு போயிடுவான். அந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. போ போட்ட ஆள், அதாவது நெக்ஸ்பிரியான்ற ஒட்டுமொத்த கம்பெனியை தனது உடைமையை ஆக்கின நெதர்லாண்டுக்கு ஒன்றும் கிடையாது. வேடிக்கை பார்த்த ஜெர்மனிக்கு அடுத்தடுத்து தடை விதிச்சாங்க, ப்ரொடக்ஷன் பாதிக்கப்பட்டது, இன்றைக்கி நிறைய தொழில்கள் முடங்கப்பட்டது. கடைசியில் ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சகம் சீனா கிட்ட கேட்கும்போது அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே காலடி வைக்காதீங்க, வைக்க தகுதியில் கிளம்புங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. சரி, அது எப்படியே சொல்லிட்டாங்க, அது பெரிய பப்பி சேமாக போயிடுச்சு, யாருமே உங்களை பார்க்க விரும்பலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த அவமானத்தெல்லாம் பட்டதுக்கப்புறம் இப்போ தான் ரஷ்யா வந்து, சார் ரஷ்யான்ற பாருங்க, அமெரிக்காவும் சீனாவும் குட் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கட்டி பிடிச்சிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுனால இப்போ டச் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்களுக்கு நாட்டாம கிட்ட இருந்து உத்தரவு வந்துருச்சு, நாங்கள் கைப்பற்றினது திருப்பி நாங்கள் சீனா கிட்ட கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. சரி ஓகே, நேற்று வரை எதிரிகள் இன்று திடீரென்று நல்லவர்கள் ஆகிட்டாங்கன்னு நினச்சிக்கலாம். ஆனால் சீனா உணர்வாங்க, இவங்க எப்போனாலும் நம்மளை கழட்டி விட போகிறாங்கன்ற திட்டத்தில் இருக்காங்கன்றது சீனா கண்டிப்பாக உணர்வாங்க. ஏன்னா உங்களுக்கு காலையில் ravikumar ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தேன். ஜப்பான்கிட்ட கூட ரேர் எர்த் மினரல்ஸ் அமெரிக்காவுக்காகவே அமெரிக்கா அவங்களுக்காகவே தனிப்பட்ட முறையில் ஒரு குட்டி தீவு ஒன்று இருக்குது. அந்த தீவில் நிறைய ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் இருக்குது. அங்கே ஒரு ஆறாயிரம் மீட்டருக்கு மேலே டெப்த்தாக தோண்டி அந்த சேறு சகதியெல்லாம் எடுத்து அதை உலர வைக்கும்போது அற்புதமான ரேர் எர்த் எலிமெண்ட் இருக்குன்றதுனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு தயாராகவும் இருக்கிறாங்க. அப்புறம் கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், அதுக்கான நான் விஷயங்கள் நான் நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். கசகஸ்தானும் வந்து நிறைய கனிம வளங்கள் பொதிந்து இருக்கிற நாடு. என்ரிச் பண்ண யுரேனியம் ரொம்ப அதிகமாக சீக்கிரமாக கிடைக்கணுன்னா அவங்களது அந்த தரத்தினுடைய லெவல் அதிகமாக இருக்கும் கசகஸ்தானில். அதனால் மற்ற எல்லாமே வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய நாடு கசகஸ்தான். அவங்களும் சீனா கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. அப்புறம் உஸ்பெகிஸ்தான், இது எல்லாமே எந்த அளவுக்கு சீனாவை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுறதுல அமெரிக்கா ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்க ஃபுல்ஃபில் அடைஞ்ச அடுத்த நிமிஷமே சீனா தனது வாழ்நாள் எதிரியாக அறிவிக்கப்படும் அமெரிக்காவால். இனி நாங்கள் சீனாவை நம்பி இல்லைன்னு தெரிந்த அடுத்த நொடி அமெரிக்காவால் அனௌன்ஸ் பண்ணும். இது கண்டிப்பாக சீனா தெரிஞ்சிருப்பாங்க எந்த நிலையில காலை வருவாங்கன்ட்டு. அதனால் நான் நான் கூட ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு நினச்சேன். ஐயா இதெல்லாம் நிரந்தரம் இல்லை, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் வேகப்படுத்துங்க, ரொம்ப வேகப்படுத்துங்க, ரொம்ப ஒரு மாதிரி பொத்துன்னு கீழே விழுந்துட்டீங்க, ஒன்றும் செயல்பாடு ஒன்றுமே இல்லை. மறுபடியும் இப்போ அடுத்த வருஷம் கூட்டும் போது ஆஹா ஓஹோன்னு ரெண்டு டீயை குடிச்சிட்டு பயங்கரமாக பேசுவாங்க, நம்மளும் ரெண்டு வசனத்தை போடுவோம், கடைசியில் ஒன்றும் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். போனதுக்கு டீயும் பிஸ்கெட்டும் கடைசியில் மிச்சம் செலவானது தான் மிச்சம். இது நம்ம வழக்கமாக நம்ம சொல்கிற டைலாக் தான். இந்த கூட்டங்களை கூட்டி பேசுகிற டைலாக்கெல்லாம் என்ன பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்திடும், ஒன்றுமே இல்லைன்றதுல நான் காலங்காலமாக நம்மளுடைய வியூவர்ஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும் இல்லையா? அதே தான் நான் பிரிக்ஸ் மீது வைக்கக்கூடிய விமர்சனமும் அதுதான். என்ன ஏன் நீங்கள் பெருசாக சாதிச்சிட்டீங்க பெருசாக இல்லை, என்ன அந்த நடவடிக்கையில் அப்படியே ஓல்டு பண்ணிட்டீங்களான்ற ஒரு பயமும் எழுந்திருக்கிறது. அதை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்கன்றதுல பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா அமெரிக்கா வெஞ்சன்ஸ் வச்சுட்டே இருக்காங்க. இந்த வரைபடத்தை கூட உங்ககிட்ட நான் பிரத்யோகமாக காட்ட விரும்புகிறேன். நான் இந்த வரைபடத்தில் பாருங்கள், அவங்க கசகஸ்தானில் பெருசாக டீல் ஏற்படுத்துகிறாங்க, அசர்பைசானில் கொண்டு வந்து நேட்டோ நாடுகளோட படைகளை உருவாக்குறாங்க. நேட்டோ இங்கே அசர்பைசானுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, அடுத்து கசகஸ்தானுக்கு வந்துச்சு அப்படின்னா ரஷ்யா, கீழே சீனா, அப்புறம் ஈரான், அப்புறம் இந்தியா, இவங்க எல்லாமே செக் வைப்பாங்க. நேட்டோ நாடுகள் ஃபுல்லாகவே நம்மளை மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஃபுல்லாகவே இப்போ ரஷ்யாவை எப்படி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்களோ, இந்தியா என்ன பண்ணுறீங்கன்னா நேரடியாக மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏசிய நாடுகளில் அவ்வளோ சீக்கிரம் அனுமதிக்க கூடாது. பார்க்கலாம் பிரிக்ஸ் எந்த அளவுக்கு சேர்ந்து அதை எதுக்குறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இந்தியாவுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் கூட நம்ம சொல்ல முடியும். நம்ம குறிப்பாக சிப் குவால் குவால்காம் வந்து மீடியா டெக்ஸ், இந்த இரண்டு சிப் தான் வந்து நம்ம மொபைல் ஃபோனுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படுற சிப். நம்ம வந்து இத்தனை நாள் இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து டாடா நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. போன வருஷம் மத்திய அரசு வந்து இங்கே சென்னையில் கூட ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதாவது அமெரிக்க நிறுவனம் குவால்காம் நிறுவனம் வந்து இங்கே சென்னையில் ஓப்பன் பண்ணாங்க. இதனால் ஆயிரத்தி அறநூறு பேர்த்துக்கு மேலே வேலைவாய்ப்புகள் கூட உறுதி செய்யப்படுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசு வந்து அப்போ கூட சொல்லியிருந்தாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடிஞ்சது. அதுக்கான பதிவுகள் கூட வீடியோ பதிவுகள் கூட இருந்தது. அது இல்லாமல் அங்கே குஜராத்தில் இன்னொரு யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் ஏன் இதை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ திடீர்னு நம்ம வெளிநாடை நம்பி இருக்கும்போது அது என்னென்னா சப்ளை செயின் வந்து பாதிக்கப்படும், பொருளாதார தடைகள், இது எல்லாம் தாண்டி இப்போ இந்தியாவுக்குள்ளாரே ப்ரொடக்ஷன் யூனிட் அவங்க ஃபுல்லாக இந்தியா கிட்ட ஷேர் ஹோல்டிங் கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம இந்தியாவுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட். அது இல்லாமல் இந்த நிறுவனங்கள் எல்லாமே சமீபத்தில் இப்போ என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஐஐடி, என்ஐடி, அப்புறம் யாரெல்லாம் விஎஸ்எல்ஐ பிஜியில் படிக்கிறாங்களோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்காகவும் மீதி அந்த குவால்காம்க்கான நிறைய தேவை எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சம்பளம் வந்து மினிமம் வருஷத்துக்கே முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கூட கொடுக்க தயாராக இருக்காங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். இந்த நிறுவனங்கள் எல்லாமே அடுத்தடுத்து இந்தியாவுக்குள்ளே தயாரிக்கிறதுனால ஏற்கனவே நம்ம இந்தியாவில் ஃபோன் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது, அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் அங்கே அதுவும் குறிப்பாக இந்தியா தமிழ்நாட்டில் இருந்து தான் ரீசெண்டாக ஏற்றுமதி அதிகமாக இருக்குன்றது ரீசெண்டாக நம்ம தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்வி ராஜா அவர்கள் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்த அந்த ஒரு தகவலை சொல்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் தான், நல்ல ஒரு பாசிட்டிவ் மூடியம் இதெல்லாம் தான் இருக்குது. பட் நம்ம தமிழகம் இந்தியான்னு பார்க்கும்போது பக்கத்தில் பாகிஸ்தான் நிகழ்வு என்னாச்சு, அங்கே பெருசாக யுத்தக்களம் வந்து பயங்கரமாக போயிட்டு இருந்தது. நேற்று கூட தாக்கல் நடத்துனாங்களேன்னா குறையில. குறிப்பாக இன்று ஒரு சர்வே எடுத்திருக்காங்க ஆப்கானிஸ்தான் இந்த ஸ்பின் போல்டாக்ன்ற ஒரு பகுதியில் மொத்தம் ஒரு நாலு சிவிலியன்ஸ் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க, மூணு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பலுச்சிஸ்தான் பக்கத்தில் குறிப்பாக ப பலுச்சிஸ்தான் லிபரல் ஆர்மி அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆர்மி மீது தாக்கல் நடத்தி அங்கே ஒரு பெரிய ஒரு வெஹிக்கிள்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல பயங்கரமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க, பதில் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க இரண்டு. மூன்றாவது என்னென்னா அங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய குன்ஸ் ப்ராமினன்ட்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு காவல் நிலையம் மாதிரி இருந்திருக்கு. திடீர்னு ஒருத்தன் மனித வெடிகுண்டுவா உள்ளே வந்திருக்கான், அவனை நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. எங்கே? ஆப்கானிஸ்தானில். ஆப்கானிஸ்தான் வந்து அணு அணுகுண்டு பா சாரி செல்ஃபி பாய்ஸ் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் இவங்க பின்புலமாக இயக்கி உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட வேலை செய்கிறாங்கன்னு பயங்கர கோபத்தில் இருக்காங்க. கரெக்டாக நீங்கள் நடந்த உடனே இதெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறாங்க, இதெல்லாம் டிக் பண்ணி வச்சுட்டே இருக்கிறாங்க. இதுக்கான விளைவுகள் கூடிய விரைவில் பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போனாலுமே இதெல்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அப்புறம் நேற்று என்ன ஆச்சுன்னு அப்படின்னா, அந்த கைபர் பக்துல்லா கைபர் பக்துல்லா பகுதியில் அவங்க இராணுவம் பெருசாக தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் போது மக்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த நாய் முகத்தையும் உங்கள் முகத்தை விட நாய் முகம் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப கேவலமாக பேசின உடனே அந்த வீடியோ வைரல் ஆன உடனே அந்த மாநிலத்தோட சாரி அந்த மாகாணத்தோட சீஃப் மினிஸ்டர் சோஹேல் அப்ரிடி அவர்கள் வந்து ஆளுகின்ற அரசாங்கம், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இது எல்லாமே அவங்களுக்கு எதிராக பின்னப்படுகிற வலைகள், எந்த நேரத்தில் இது வெடிச்சு சிதறன்றதுக்கான இன்னொரு வாய்ப்பு. பங்களாதேஷ்லையுமே கூட என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா அண்ணா ஹஃபீஸ் இ இஸ்லாம் இந்த குரூப்பும் அப்புறம் வந்து இஸ்லாமி அண்டோலன் சொல்லிட்டு இன்னும் ரெண்டு குரூப் இருக்குது. இந்த இரண்டு குரூப் மட்டும் கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு ஆளுகின்ற யூனுஸ் அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த இரண்டு கம்யூனிட்டி கம்யூனிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுகின்ற அரசாங்கத்தை எங்களுக்கு எப்படி நீங்கள் தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம், நீங்களே வந்து ஒட்டிட்டு உக்காந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மறுபடியும் புரட்சி வெடிக்கும், பங்களாதேஷ் ரெண்டாக உடைக்கப்படும்ன்ற மாதிரிலாம் வந்து அவங்க ஒரு வெறித்தனமாக கத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், அங்குமே சிறப்பான சம்பவம் போயிட்டு தான் இருக்குது. பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ஒரு ஸ்டார் மாதிரி போட்டிருக்குல்ல, இந்த எல்லா இடத்துலையுமே சீனானுடைய ஹெச்கியூ செவன்டீன் ஏஇ அப்புறம் ஏடி அப்புறம் ஜேஎஸ்ஜி ஃபோர் ஹண்ட்ரட் ரேடார் அப்புறம் எஃப்கே த்ரீ எம்எஸ்ஏஎம் சொல்லிட்டு அடிஷ்னலாக வான் தடுப்பு சாதனங்கள் அப்புறம் ரேடார் சிக்னல்கள் இது எல்லாம் பெருசாக பொருத்திட்டு இருக்காங்க சீனாவோட உதவியோட. ஏன்னா நம்ம தொடர்ந்து போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறோம். அது இல்லாமல் ரீசெண்டாக இன்னைக்கு கூட பாருங்கள், மறுபடியும் பங்களாதேஷுக்கு கொஞ்சம் கீழே நம்ம போர் பயிற்சிகள் அனௌன்ஸ் பண்ணுகிறோம். இப்போ பத்தாம் தேதியிலேருந்து அடுத்து பதிமூணாம் தேதி வரைக்கும். அதனால் பங்களாதேஷ் ஏதோ கொஞ்சம் பிளான் பண்ணுறதுனால நம்ம அடித்தாலும் அடிச்சிடுவோன்ற ஒரு பயத்தில் சீனா கிட்ட போயிட்டு ஐயா எங்களை காப்பாற்றுங்கன்ற அளவுக்கு வந்து வான் தடுப்பு சாதனங்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் பிலிப்பைன்ஸில் தாக்கிய காலமேகி காலமேகி என்ற ஒரு புயல், அப்புறம் வியட்நாமை தாக்கிய மற்றொரு புயல், மிக கொடுமையாக மிக கடுமையாக கொடுமையால மிக கடுமையான ஒரு தாக்கல் தாக்குதல்னே வருது பாருங்க. புயலோட தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. இதுவரை பிலிப்பைன்ஸ் வந்து இருநூறு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. தொடர்ந்து இப்போ அடுத்த ஒரு புயலும் அடுத்து வந்துட்டே இருக்குது. பிலிப்பைன்ஸ் ஏனோ தெரியவில்லை, இந்த வருடம் சற்று தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே ஆளுகின்ற அரசாங்கம் பெரிய ஷேக் ஆகிடுச்சு அந்த பாதிப்புனால. அதுவும் இந்த தடவை இந்த சூறாவளி என்ன ஆச்சுன்னா அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. வியட்நாமும் சரி இதையும் சரி, அவங்க எந்த அளவுக்கு ரெக்கவரி ஆகி சீக்கிரம் வராங்கன்னு தெரியல. அடுத்து ஒரு புயல் வருது. அப்புறம் பக்கத்தில் இந்தோனேசியாவும் பாருங்கள், இன்றைக்கி ஒரு மசூதியினுடைய பள்ளிக்கூடங்கள் மீது திடீர்னு குண்டுவெடிப்பு நிகழ்வு. அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வில் ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர் டீச்சர்ஸ் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து இறந்து போனதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்தோனேசியாவில் அது யார் என்னன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. ஸோ ஃபைனலாக இன்னொரு மற்றொரு மிரட்டலான பதிவோட நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக வடகொரியா வடகொரியா இன்று அணு ஆயுத சோதனை, குறிப்பாக இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் மறுபடியும் ஜப்பானை நோக்கி பெரிய அளவுக்கான சோதனை. ஜப்பானை நோக்கினா அந்த டைரக்ஷனில் பெரிய அளவுக்கு சோதனை பண்ணியிருக்காங்க. அதனால் மனுஷன் கொஞ்சம் டென்ஷனாக தாங்கிறார். ஏன்னா எப்போ இவங்க வடகொரியா வந்து அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் நியூக்ளியர் சப்மரைனுக்கான அக்ரிமெண்ட்டும் ஜப்பான் கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதும் இல்லை வடகொரியா மீது அடுத்தடுத்த தடைகள் விதித்த உடனே மனுஷன் மறுபடியும் ராக்கெட் ஏவ ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றத ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க.
இன்னொரு இறுதியான முடிவு ஒன்று சொல்லிடலான் இருக்கேன். குறிப்பாக ஏஞ்சலினா ஜோலி அவர்கள் அங்கே உக்ரைனுக்கு போனாங்க. உக்ரைனுக்கு போன உடனே பெரிய நெட்டெல்லாம் இருந்தது, பயங்கர புகைப்படமாக வந்தது. கண்டிப்பாக ஸ்லேவா உக்ரைன் உக்ரைன் ஜெயிக்க போகுது, எங்கள் தானே தலைவி ஏஞ்சலினா ஜோலி அவர்களே வந்துட்டாங்கன்னாங்க. இந்த அம்மாவுக்கு எதுக்குப்பா, இந்த அம்மாவுக்கு கண்ணு கொடுத்து அமிச்சுனா எத்தனை பேர்னாலும் சுட்டு தள்ளிடுவாங்களே. ஹாலிவுட் படத்தில் பார்க்கலாம் நம்ம, எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் போட்டு தள்ளிடுறாங்களே இவங்க தான். ஒரு அதுவும் அந்த சால்ட்டு போன்ற படத்தெல்லாம் ஒரு நாடே முடிச்சிடுறாங்கன்ற மாதிரிலாம் பார்த்தேன் நான். இது கொஞ்சம் அனுப்பி வச்சிங்கன்னா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன் நான். இந்த அம்மாவுடைய மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் பெரிய அளவுக்கு உக்ரைனுக்கு வந்து ரீச் ஆகிட்டு இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.